உடல் பருமனை கட்டுக்குள் வைக்க பாதுகாப்பான பக்க விளைவுகள் இல்லாத யோக பயிற்சிகளை பற்றி கூற நம்முடன் இணைகிறார் இயற்கை மற்றும் yoga மருத்துவர் ஆர் அகில் ஷர்மிளா அவர்கள்.
இந்த உடல் பருமன் அப்படிங்கிறது இன்றைக்கி உலகத்தில் ஒரு பெரிய சேலஞ்சிங்கான ஒரு விஷயமாகவே இருக்குன்னு நம்ம சொல்லலாம். டெய்லி என்னுடைய ப்ராக்டிஸில் நான் பார்க்குற பேஷண்ட்ஸே வந்து சொல்கிறது, நான் சாப்பிடவே மாட்டேன் டாக்டர், ஆனாலும் எனக்கு எடை அதிகமாகுது. ஸோ இந்த மாதிரி சில காரணங்கள் நமக்கு தெரிஞ்சது. இன்னும் தெரியாமல் மெடிக்கல் ரீசன்ஸ் வந்து நிறைய இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும் அப்படின்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ். இன்றைக்கி ரொம்ப காமனாக யூஸ் பண்ணுற ஸ்ட்ரெஸ், இந்த ஸ்ட்ரெஸ் இன்டியூஸ் பண்ணக்கூடிய ஹார்மோன்ஸ் வந்து கார்டிசோல், ஸ்ட்ரெஸ் ஹார்மோனே அதை சொல்லுவாங்க. ஸோ இந்த கார்டிசோல்லேருந்து நம்மளுக்கு சுகர் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு இன்சுலின் ஹார்மோன்லேருந்து, கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய தைராய்டு கிளாண்ட்லேருந்து வரக்கூடிய அந்த தைராய்டு ஹார்மோன், எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம உடம்புல உற்பத்தி ஆகக்கூடிய ஹார்மோன், எனக்கு சாப்பிட்டது போதும், எனக்கு வயிறு ஃபில்லாயிடுச்சுன்னு சொல்லக்கூடிய ஹார்மோன்ஸ். ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு பல்வேறு ஹார்மோன்கள் சேர்ந்து தான் நம்மளோட வெயிட்டை வந்து அதிகமாக்குது. தூக்கத்தை நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த மெலட்டோனின் கூட சரியாக ஃபங்க்ஷன் ஆகலை, நம்மளோட தூக்கம் சரியாக இல்லைன்னா கூட நம்மளுக்கு வந்து வெயிட் கெயின் ஆகும். பரம்பரையாகவே எங்கள் வீட்டில் எல்லாருமே குண்டு தாங்க அப்படின்னு சொல்கிறத கேட்டிருக்கோம். பரம்பரையாக குண்டாக இருக்கிறதெல்லாம் எப்படி தெரியுமா? ஒரு நூறு பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் ரெண்டு பேருக்கு மட்டும்தான் இந்த பரம்பரையினால் வெயிட் அதிகமாகிற ஒரு காரணம் இருக்கும். மீதி தொண்ணூற்றி எட்டு சதவீதம் வந்து நம்மளுடைய வாழ்வியல் முறை மாற்றங்கள்னால எடை அதிகமானவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான காரணம் பார்க்கணும், வளர்சிதை மாற்றம். இன்றைக்கி நான் எடுத்துக்கிட்ட உணவை முழுமையாக ஆற்றலாக எடுத்துக்கிட்டு அந்த ஆற்றலை முழுமையாக நான் வந்து பயன்படுத்திடணும். அடுத்த நாள் அதே மாதிரி ஒரு ஆயிரத்தி இரநூறு கலோரிகள் அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறோம், திரும்பி அந்த ஆயிரத்தி இரநூறு கலோரிகள் வந்து நம்ம பயன்படுத்திடணும். நம்ம உடல் தேவைகளுக்கு அதிகமாக நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவு நம்ம உடம்புல சேமித்து வைக்க ஆரம்பிக்கும். ஆனால் இந்த உடம்போட இயற்கையான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? எந்த ஒரு ஊட்டச்சத்தையுமே வந்து உடம்பு வந்து சேமித்து வச்சுக்காது. ஆனால் இந்த கொழுப்புங்கிற ஒரு ஆற்றல் மட்டும்தான் நம்ம உடம்புல சேமித்து வைக்க முடியும். ஏன்னா நம்ம பாடி வந்து அப்படி தான் இயற்கையாகவே ஒரு அமைப்போட தான் இருக்குது. உடல் பருமன் அப்படிங்கிறது ஒரு வாழ்வியல் முறை மாற்றத்தினால வரக்கூடிய ஒரு நோய் தானே தவிர ஒரு வாழ்நாள் நோய் இல்லை. காலம் முழுக்க நான் அந்த வெயிட்டோட கஷ்டப்படணுங்கிறது கிடையாது. ஏன்னா சின்னதாக ஒரு தலைவலின்னு போனால் கூட எடை அதிகமாக இருக்குது, எடையை குறைங்கன்னு டாக்டர் சொல்லுவாங்க. ஒரு குதிங்கால் வலின்னு போனோம்னா எடை அதிகமாக இருக்குது, வெயிட்டை குறைங்கன்னு டாக்டர் சொல்லுவாங்க. ஒரு இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்குது, அதிகப்படியான வெயிட்னால தான் அவங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் ஆகுது. உடம்புல எந்த நோய் வந்தாலும் அதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறது வந்து இந்த உடல் பருமன். நம்ம உயரத்துக்கேற்ற எடையை விட அளவுக்கு அதிகமான எடையோடு இருக்கும்போது இந்த உடல் பருமன் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இதை நம்ம எப்படி யோகாவில் சரி பண்ண முடியும் அப்படின்னா, நம்மளுடைய சித்தர் திருமூலர் அவர்களே சொல்லியிருப்பாங்க, அரை வயிறு தான் நம்ம சாப்பிடணும், கால் வயிறு வந்து தண்ணி இருக்கணும், கால் வயிறு வந்து எம்டியாக இருக்கணுங்கிறது. இந்த உணவு பழக்கத்தை முதல்ல மாற்றினாவே நம்மளால் பாதி உடல் பருமன் வந்து குறைய ஆரம்பிக்குதுங்க. yoga வில் ஹத்த yoga பிரதிபிகா அண்ட் கிரந்த சம்ஹிதா அப்படிங்கிற புத்தகத்தில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா மிதாஹாரா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மிதாஹாராங்கிறதும் திருமூலர் சொன்ன அதே பழக்க வழக்கங்கள் தான். அரை வயிறு நம்மளுடைய உணவு இருக்கணும், கால் வயிறு தண்ணி இருக்கணும், கால் வயிறு வந்து எம்டியாக இருக்கணும். அப்போ தான் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து முழுமையாக செரிமானமாகி அதில் இருக்கக்கூடிய எனர்ஜி, அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே நம்ம உடம்புக்கு முழுமையாக கிடைக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் டெய்லி நம்ம பண்ணுற yoga ப்ராக்டிசஸ்னால எப்படி எடை குறையும்னா, இப்போ எனக்கு ஒரு தைராய்டு ஹார்மோன்னால் எடை வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த தைராய்டு ஹார்மோனை சரி பண்ணக்கூடிய வேலை, அந்த தைராய்டு ஹார்மோன் இயற்கையாக சுரக்கிறதுக்கான வேலையை இந்த yoga பயிற்சிகள் செய்ய ஆரம்பிக்கும். ஹார்மோன் ஃபங்க்ஷன் ஒழுங்காக இருந்தது அப்படின்னம்னா தன்னால் எடை குறைய ஆரம்பிக்கும். நம்மளுக்கு தூக்கம் சரியாக இல்லை, என்னோட மெலட்டோனின் ஹார்மோன் வந்து சரியாக வேலை செய்யலை அப்படின்னா எனக்கு பசியை தூண்டக்கூடிய ஹார்மோனும் பசி போதும் சாப்பிட்டது போதும்னு சொல்லக்கூடிய அந்த ரெண்டு ஹார்மோன் கர்லின் அண்ட் லெப்டின்னு சொல்லுவோம், இந்த ரெண்டு ஹார்மோனுமே அந்த இடத்துல ஒழுங்காக வேலை செய்யாது. ஸோ அந்த ஹார்மோனை நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு yoga பயிற்சிகள் வந்து ரொம்ப அவசியம். இன்னும் ரொம்ப ட்ரெண்டிங்கில் சொல்லணும் அப்படின்னோம்னா மைண்ட்ஃபுல் ஈட்டிங். நம்ம சாப்பிடும்போது நம்மளோட முழு கவனத்தையும் நம்ம சாப்பாடில் ஒருங்கிணைச்சு நம்ம சாப்பிட்றத மட்டும் கவனமாக சாப்பிட்ணும். ஏன்னா பக்கத்தில் ஃபோன் பார்த்துக்கிட்டோ டிவி பார்த்துக்கிட்டோ சாப்பிட்றது எல்லாமே வந்து நம்ம எவ்வளோ சாப்பிட்றோம், நமக்கு தேவையானது சாப்பிட்றோமா, நம்ம எக்ஸசிவாக சாப்பிட்றோமாங்கிறது நம்மளுக்கு தெரியாமல் போயிடும். ஸோ அந்த மைண்ட்ஃபுல் ஈட்டிங் அப்படிங்கக்கூடிய ஒரு பழக்கமே இந்த yoga பயிற்சிகள் மூலியமாகவும் சில பிராணாயாம பயிற்சிகள், சில தியான பயிற்சிகள் மூலியமாகவும் தான் நம்மளுக்கு வர ஆரம்பிக்கும். உடல் எடை குறைக்கணுங்கிற ஒரு முயற்சியில் இருக்கீங்க அப்படின்னா தினம்தோறும் yoga பயிற்சிகளை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கணும். ஒரு நாளும் செஞ்சுட்டேன், பத்து நாள் செஞ்சுட்டேன், ஒரு மாதம் நான் செய்கிறேன், ஆனால் எடையே குறைய மாட்டேங்குதுன்னு நீங்கள் கேட்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், உங்களோட உடல் எடைங்கிறது வந்து ஒரே நாளில் ஏதும் ஏறிடுச்சா என்ன? நைட்டு நீங்கள் தூங்க போகும்போது ஃபிஃப்டி கேஜியில் இருந்து காலைல தூங்கி எந்திரிக்கும் போது எழுபது கிலோவோ இல்லை எழுபத்தஞ்சு கிலோவோ ஏறிட்டிங்களா என்ன? கண்டிப்பாக அப்படி கிடையாது இல்லையா? ஒரு ஒரு நாளும் ஒரு ஐம்பது கிராம், நூறு கிராம், அறுபது கிராம், ஒரு இரநூறு கிராம் அந்த மாதிரி தினந்தோறும் ஏறின வெயிட்டு, அதே வெயிட்டில் நம்ம எத்தனை வருஷமாக நம்ம இருந்துக்கிட்டு இருப்போம். அதுவே ஒரு ரெண்டு மூணு வருஷம் இப்போ நீங்கள் இருக்கிற வெயிட்லேயே கடந்து வந்துட்டு இருப்பீங்க இல்லையா? இதை நம்ம குறைக்கிறதுக்கு அதே அளவுக்கான ஒரு நேரம் எடுக்கும். ஒரு குறைஞ்சது ஒரு ஒரு வருஷமோ இரண்டு வருஷமோ ஒரு ஆரோக்கியமான முயற்சிகளையும் நம்மளோட வாழ்வியல் முறை மாற்றங்களையும் செய்யும்போது நம்மளுடைய உடல் உயரத்திற்கு தகுந்த எடைக்கு நம்மளால் வர முடியும். ஸோ ஒரு நாள் பண்ணேன், பத்து நாள் பண்ணேன், எனக்கு எடையே குறைய மாட்டேங்குது டாக்டர்னு யாருமே கேட்காதீங்க. yoga வில் வந்து நிறைய வகை வகையான yoga இருக்குது. எதை நான் பண்ணால் எனக்கு வந்து உடம்பு குறையும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா பன்னெண்டு சூரிய நமஸ்கார பயிற்சிகள், நாலுலேருந்து அஞ்சு ஆசனங்கள், நம்மளோட தொப்பை பகுதியை குறைக்கிறதுக்காகவும் நம்மளுடைய பின் பட்டக்ஸை நம்ம குறைக்கிறதுக்கான சில ஸ்பெசிஃபிக்கான ஆசனாஸ் இருக்குது. அந்த பயிற்சிகளை நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். இரண்டு பிராணாயாம பயிற்சிகள், பதினைந்து நிமிடம் தியான பயிற்சி, எந்த ஒரு ஃபோன் இல்லாமல், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஒரு ரூமில் ஒரு அமைதியாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம உட்காந்து நம்மளோட எண்ணங்களை நம்ம கவனிச்சாவே போதும். அதுதான் ஒரு சிறந்த தியான பயிற்சியாக இருக்கும். இதெல்லாம் நம்ம செய்யறதுக்கு ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் தாங்க ஆகும். ஸோ கண்டிப்பாக இந்த ப்ராக்டிசஸை உங்களுடைய லைஃப்பில் எடுத்துக்கோங்க. எப்போதுமே நம்ம எல்லாத்துக்குமே நேரம் வந்து காலை நேரம் தான் நம்மளுக்கான நேரம். அதனால் காலைல எந்திரிக்கும் போது ஒரு முக்கால் மணி நேரம் எனக்கான ஒரு நேரம், ஒரு மீ டைம் அப்படின்னு நினச்சி இந்த yoga பயிற்சிகளை செய்ய ஆரம்பிங்க. உயரத்துக்கு தகுந்த எடையோட ஆரோக்கியமாகவும் நீண்ட நாள் நிம்மதியாகவும் வாழ முடியுங்க.